என் தொகுதிக்கு இதுவரையில் தங்கள் துறையிலிருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை ஒரு சிறு சொல்ல சொல்லி நீக்கிருந்தேன் தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக மழை இயற்கை பேரிடரும் போது என்னுடைய பண்டுட்டி தொகுதி பகண்டை பெரிய பகண்டை சின்ன பகண்டை குமாரமங்கலம் தொரப்பாடி பட்டாம்பாக்கம் நெல்லிக்குப்பம் இந்த ஒட்டிய நூற்றுக்கணக்கான கிராமங்கள் பெருமளவில் பாதிப்புக்குள்ளாகி மக்கள் மிகப்பெரிய துயரத்தை துன்பத்தை சந்திக்கிறார்கள் அதனால் மாண்பு அமைச்சரவர்களை நான்காண்டு காலத்தில் முதல் முறையாக தங்களை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்தேன் இந்த பகண்டையில் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு தடுப்பணையும் வெள்ளம் ஊருக்குள் வராமல் தடுப்பதற்கான பாதுகாப்பு அரண்களை தடுப்புச் சுவர்களையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று

அவ்வளவுதான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களே தலைவர் உறுப்பினர்கள் கேட்ட உடனே இந்த தொடர் கூட்டத்தில் நிதி ஒதுக்கறதெல்லாம் நிதியினுடைய வழிமுறைகள் அறியாமல் உறுப்பினர் சொல்றார் உங்க கோரிக்கை ஏற்குறப்பட்டிருக்கிறது அடுத்த நிதி ஆண்டில் நிதி குறித்து ஆதாரத்தை பொறுத்து உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டிய நாளோட நிதி இல்ல மாண்புமிகு பேரவை